ஆய் சநாய சொல்றாங்க முஸ்லீம்ல ஆறாயிரம் ஆயிரத்தி அறநூத்தி நாற்பதாவது செய்தி கான நவியூ செல்லல்லாஹு அலை வசல்லம் இதா அசஃப பலமாக காற்று வீசினால் அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹு அலை பலமாக காற்று வீசினால் அல்லாஹும்ம இன்னி

அந்த நலவையும் உன்னிடத்தில் நான் கேட்கிறேன் யா அல்லா வகைரமா ஒரு சில பிகி இந்த காற்று பொதிந்துள்ள நலவையும் உன்னிடத்தில் நான் கேட்கிறேன் யா அல்லா வ அவுது விக்கெமின் ஷர்ரிஹா ஓ ஷெர்ரி மாஃபிஹா இந்த காற்றில் உள்ள தீமையையும் இந்த காற்றுள் இருக்கிற தீமையையும் இந்த காற்று எதற்காக அனுப்பப்பட்டதோ அதன் தீமையையும் யா அல்லா

ஒரு நிலை குலைந்த மனிதராக அல்லாவுடைய தூதர் காற்று வீசுகிற போது முன்னுக்கு போவதும் பின்னுக்கு வருவதும் ஊட்டுக்குள் போவதும் வெளியே வருவதும் முகங்கள் மாறிவிடுவதும் காற்றடிக்கிற நிலைமை இப்படித்தான் இருந்தது அதனால் தான் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுமே அல்லாஹுடைய தூதர் இந்த துவாவை அடிக்கடி காற்று அடிக்கிற போது ஓதிக்கொண்டிருந்தார்கள் என்ற செய்தியை ஆயிஷா நாயி சொல்லுவதை பார்க்கிறோம் கனியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே இன்றைக்கு நமக்கு தெரியாம இந்த வெள்ளத்துடைய காலங்களில் ஒரு பாபம் சர்வ சாதாரணமாக நடக்கிறது அல்ல பாதுகாக்கணும் மலையை திட்டுகிற சமூகம் காற்றை திட்டுகிற சமூகம் இந்த வானம் சனியன் பிடிச்ச வானம் இந்த இந்த சனியம் பிடிச்ச வெள்ளம் எல்லாரையும் இன்றைக்கு அர்த்தலிக்க வெச்சிட்டு என்று சர்வ சாதாரணமாக பேசுவதை நாங்கள் பார்க்கிறோம் ரசூலுல்லாஹி அஸ்ஸல்லாமுன் சொல்றாங்க லா தசுபு தஹர் காலத்தை திட்டாதீர்கள் காலத்தை திட்டாதீர்கள் ஃபைன் அல்லாஹ ஹுவ தஹர் காலம் என்பது அல்லாஹ்வாக இருக்கிறான் காலம் என்பது அல்லாஹ்வாக இருக்கிறான் நீங்கள் சனிக்கிழமை என்று திட்டுவீர்கள் ஞாயிற்றுக்கிழமை என்று திட்டுவீர்கள் எப்ப பார்த்தாலும் மழை என்று சொல்வீர்கள் எப்ப பார்த்தாலும் காற்று என்று சொல்வீர்கள் எப்ப பார்த்தாலும் வெள்ளம் என்று சொல்வீர்கள் அல்லாஹுவை குறை சொல்வதற்கு சமமானது நீங்கள் காலத்தை திட்ட வேண்டாம் காலம் என்பது அது அல்லாஹுவை சார்ந்தது அது அல்லாதான் காலம் என்பதை அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அலகி அவர்கள் சொல்கிறாங்க பாருங்க புகாரியில ஆயிரத்தி பதிமூன்றாவது செய்தி சுபகான் ஒரு நாள்

கால் எல்லாம் அழிந்து விட்டது வங்க வங் வங்கத்தின் சுபுல் அப்படியே வீதிகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டு விட்டது வீதிகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டு விட்டது ஃபாதுல்லாஹ யுகீதுனா மலை வேண்டும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள் يا رسول அல்லாஹுடைய தூதர் மிம்பரில் இருந்து தன்னுடைய கையை உயர்த்தி அல்லாஹ்வுடைய தூதர் துவா கேட்கிறார்கள் அல்லாஹும் ஸ்கினா அல்லாஹும்ம ஸ்கினா

இறங்குகிற போது அல்லாஹுடைய தூதருடைய தாடிக்குள்ளால் மழை பெய்ந்த தண்ணீர் சொட்டு சொட்டாக ஒழுகுவதை நாங்கள் கண்டோம் அந்த அந்த மலை வெள்ளிக்கிழமையும் பெய்ந்தது சனிக்கிழமையும் பெய்ந்தது ஞாயிற்றுக்கிழமையும் பெய்ந்தது தொடர்ந்து மூன்று நாட்கள் பேய்ந்து கொண்டே இருந்தது ஒரு கிழமையாக அந்த மழை பெய்ந்து கொண்டே இருந்தது அடுத்த வெள்ளிக்கிழமை வருகிற வரைக்கும் அந்த மலை பேய்ந்து கொண்டே இருந்தது அப்போது அல்லாஹுடைய தூதர்

மழ வேணாம் மழை தேவை நமக்கு தேவை உயிர் வாழ தேவை இந்த உலகத்துக்கு தேவை ஓடைகளுக்கு தேவை கால்நடைகளுக்கு தேவை மரம் செடி கொடிகளுக்கு தேவை அல்லாட தூதர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அப்படின்ற ரசூலா கேட்கல அல்லாட தூதர் சோர்கள் கையை உயர்த்தி வல் வல் அஜாமி வ திராபி வல்ல அவுதயத்தி வ மாநாபி தி ஷஜரம் ரசு உல்லாசன் கேட்குறாங்க இறைவா எங்களை சுற்றுப்புற உள்ள சூழலில் இந்த மலையை பெய வைப்பாயாக எங்களுக்கு பாதகம் இல்லாமல் இந்த மலையை நீ ஆக்கிவிடுவாயாக யால்லா ம மண் குன்றுகளின் மீதும் மலைகளின் மீதும் ஓடைகளின் மீதும் விளை நிலங்களின் மீதும் இந்த மலையை நீ பிரேயச்ச யா அல்லா மலையை நிப்பாட்டிடாத இந்த மலை வேணும் இந்த மலையை எங்கள விட்டோ மண் குன்றுகளிலும் மலை குன்றுகளிலும் கால்நடைகளுக்கும் புட்பூண்டுகள் முளைக்குகின்ற இடங்களுக்கும் இந்த மலையை பேய செய்ய அல்லா என்று ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அலை வசல்லமன் அவர்கள் அந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்தார்கள் நமக்கு எத்தனை பேருக்கு இந்த துவா பாடம் என்று தெரியாது இது மாதிரி பல ஹதிசுகள் வருகுது அந்த ஹதிசில் அந்த மனிதர் சொல்கிற வார்த்தை ஒன்று எங்கட பொருளாதாரம் அழிந்து விட்டது போற வார வீதிகள் மூடப்பட்டு விட்டது குடும்பம் அழிந்து விட்டது மனிதர்கள் அழிந்து விட்டார்கள் பயணிகள் வரப்போக முடியாது எங்களுள்ள பலம் உள்ளவர்கள் கூட போக முடியாத அளவுக்கு குடும்பத்திட்டம் மீண்டு வர முடியாத அளவுக்கு நாங்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம் என்னுடைய கட்டடங்கள் இடிந்து விழுந்து விட்டது எங்களுக்கு மேலால் தண்ணிகள் கொட்டிக்கொண்டிருக்கிறது எங்களுடைய கால்நடைகள் எல்லாம் அழிந்து விட்டது யார சூடுல்லா என்று அந்த நபித்தோழர் வந்து முறையிட்ட செய்தியை நானும் நீங்களும் பார்க்கிறோம் கணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே அல்லாஹுடைய நடிகார்களே புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன என்றால் மலை என்பது தேவை ஆனால் அது எங்களுக்கு மேல்மிச்சமாக வருமாக இருந்தால் அது சோதனை அப்படிப்பட்ட நேரத்தில் கூட மழை வேண்டாம் என்று கேட்காமல் அந்த மலையை தேவையான இடங்களுக்கு யாருனா நீ அனுப்பிவிட வேண்டும் என்று துவா கேட்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது